ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் வேலைக்கு போயிருப்பீங்க, சில பேர் வீட்டில் இருப்பீங்க. மதியானம் சாப்பாடு சாப்பிட்டீங்களா? என்ன சமையல்னு சொல்லுங்கள். நான் பாருங்க, காலையில் தக்காளி சாப்பாடு சாப்பிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சாப்பாடுன்னு காமிக்கிறேன். ம் பாருங்க, சுக்குட்டி கீரை பொரியல், எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு குழம்பு சாப்பிட்றேங்க. வாங்க சாப்பிட்ல. இப்போ சாப்பிட்டு அடுத்து என்ன வேலைன்னா, நம்ம மலைப்பாளைய சந்தைக்கு போகணும். எப்போவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மலைப்பாளைய சந்தைக்கு போவோங்க. அப்படியே செலவையும் பார்த்துட்டு அப்படியே கீரை எட்டுவல ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் மாதிரி நம்ம பெட்ரோல் செலவு சந்தைக்குன்னு தனியாக போகிறக்கு போகாத நம்ம அப்படியே அது ரெண்டு வேலையும் பார்த்துட்டு வரான்ட்டு நான் கிளம்புறேங்க. என்னென்னா சந்தைக்கு போய் வாங்கிட்டோம்னா நம்ம ஒரு வாரத்துக்கு தேவையானதெல்லாம் வாங்கிக்கலாம். ஏதாவது ஒன்று ரெண்டு பத்துலைன்னா மறுபடியும் போய் கடையில் வாங்கலாம். ஏன்னா சந்தையில் கொஞ்சம் விலை கம்மியாக இருக்குங்க. காய்கறியெல்லாம் கொஞ்சம் ஒன்றுனா கொடுப்பாங்க. கடையில் வந்து அது வாடி அழுகி போயிடும். அதனால் கொஞ்சம் ரேட்டு கூட மீன் பின்ன கூட வரும். சந்தை வியாபாரங்கிறது ஒரு ஒரு நாள் வியாபாரம். அதனால் கொஞ்சம் உண்டுனா கூறு வச்சு சீக்கிரம் விற்றுருவாங்க. அப்படி இருக்குது. சரி வாங்க பார்க்கலாம். நம்ம சந்தைக்கு போய் ஒரு வீடியோ பார்க்க போடுறோம் வாங்க. மலைப்பாளைய சந்தைக்கு வந்தாச்சுங்க. நீ சந்தை செலவு பண்ணிட்டு போகலாம். வெறும் பொறிக்கடை தான் ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே இருக்கிறாங்க. இவர்தாங்க சத்திக்கார், சத்தியிலேருந்து வராங்க. எடுத்தாச்சுங்க உங்களை. ஏன்னா ஒரு உப்பு பொறி இருக்குங்களா? அது எனக்கு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கட்டி வைங்க, நான் வந்துடுறேன். ஐம்பது ரூபாய்க்கு போட்டு சரிங்க, வாங்கிட்டு வரேங்க. பாருங்க, அன்னாச்சி பழம், காய், கத்திரிக்காய் தான் வாங்கிட்டுங்க. நம்ம மலைப்பாய் சந்தை வெங்காயம், அங்கே மளிகை பொருள் நிறைய இருக்குங்க. நல்லா பிஞ்சு வெண்டைக்காயாக இருக்குது. வெண்டைக்காய் சாப்பிட்டா மூளை வளருங்களா? தக்காளி பாருங்க, ஒன்றரை கிலோ ஐம்பது ரூபாய்ங்களாம்மா. நாட்டுப்பழம் பாருங்க. தக்காளியில் சொத்தை இருக்குங்க. இந்த சொத்தை இருக்கிறத மருந்து அதிகமாக இருக்காதும்பாங்க.
சாந்தியா காட்டை விடை பெற்று விட்டோம். நம்ம கிளம்பலாம். நீ நம்ம கீரை எடுத்து வியாபாரம் பார்க்கணும். நான் வரேங்கண்ணா. இங்கே பாருங்க, மலைப்பழையா புளியா மரத்துக்கடியே அந்த தாத்தா கொண்டுருப்பாங்க. மல்லிகைப்பூலாம் வந்து வாங்கிக்கோங்க. பாருங்க, நம்மளாம் கால் நீட்டி கோர முடியுமா சொல்லுங்க?
ஆ ஆ ஆ ஆத்தா தான் கால் நீட்டி உட்காந்துருக்கு.
நம்ம வயிறு முட்டிக்கு. தாத்தா பாரு, இப்படிதான் கோரணும் மாமா, கால் நீட்டி தான்.
ம்
இப்படி இப்படி உட்காந்தா வயிறு முட்டுது.
ம் ம் எனக்கு கால் நீட்டாகணும்னு எங்கேயும் உட்கார முடியாது சாமி.
நிறையா பேர் இருக்கிறாங்க அந்த மாதிரி. ம் நல்லா அதுதான்.
சின்ன பிள்ளையில எப்படி வேணாலும் உட்காந்தேன், இப்போ உட்கார முடியாது பாரு.
ம் இல்லை, இப்படிதான் கோரணும் மாமா. நம்ம நான் கோர முடியாதுல்ல கால் நீட்டி, அதுக்கு சொன்னேன். சரி வரேங்க. ஆமாங்க. ம் எடுத்துட்டு எடுத்துங்க. ஏனுங்க வீடு?
ஒன்று நேற்று நம்மளை பார்த்து வீடியோ உள்ள கட்ட காமிக்கிறது.
ஆ ஆ சரி வரேங்க. ம் தக்காளி எட்டுன்னா அப்புறம் நாளைக்கு அடுத்த வாரங்க வரேன். என்னங்க உட்காந்துட்டீங்க ஃப்ரீயா?
வாங்க வாங்க வாங்க. என்ன பண்ணுறாங்க? ஒரு மரக்கால் ஒன்றரை கிலோ நூறுரூவாய்ங்க.
இந்த வெங்காயம் போடுங்க. எவ்வளோங்க? சரி போடுங்க. பாருங்க, அண்ணங்கிட்ட தான் எல்லாம் வாங்குவோங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் வாங்குவோங்க. மலைப்பேழை சந்தையில் தான் கடை போட்டிருக்கிறாருங்க. எல்லாரும் பீட்ரூட்டும் நல்லா இருக்கு. ஒரு அளவுக்கு செலவு வாங்கிட்டேன். காய்கறி அளவாக தான் வாங்கிட்டு வந்தேன். செவ்வாய்க்கிழமைங்களா, நாளைக்கு புதன், அப்புறம் வியாழன், அதனால் அப்புறம் கீரையும் இடையில செய்வோங்க. அதனால் அளவாக வாங்கிட்டோம்னா நம்ம காய்கறி வேஸ்ட் ஆகாத பார்த்துக்கலாங்க. இன்னும் ஒரு கேரட் பீன்ஸ் மட்டும் வாங்கிட்டா போதுங்க, போயிட்டே இருக்கலாம். இன்னும் அங்கேயாச்சும் வந்தால் என்ன பண்ணுறது? உருளைக்கிழங்கு வாங்கலாங்களா? உருளைக்கிழங்கு எவ்வளோ தம்பி? கிலோ நாற்பது ரூபாயா? வேறு கோவக்காய், வரக்காய், கேரட் பீன்ஸ்,
அண்ணாச்சி பார்த்துக்காரு.
அன்னாச்சி பழம். மறுபடியும் பொறிக்காரிட்டே வந்துட்டுங்க. சரி அண்ணா, ஒரு உப்பு பொறி கொடுங்க.
ஒரு போறீங்களா? முன்னாடி கடி வச்சுருக்கேன் பாருங்க.
கட்டி வச்சிட்டிங்களா?
ஒன்றரை தானுங்க.
ஆ எதை சொன்னீங்க? எல்லாம் கலந்துங்க மிச்சரு.
எல்லாம் கலந்து ஐம்பது ரூபாய்ங்களா?
ஆ அப்படிதான் சொன்னேன்.
ஒரு வேலை பொறிங்க ஒரு
இது இதுங்களா?
கொண்டாங்க.
ஒரு ஒரு பக்கம் கொடுங்க.
அண்ணா எடுத்துக்கங்கண்ணா.
எவ்வளோங்கண்ணா? சின்ன பாக்கெட் இல்லையா?
ஆ சரி சரிங்கண்ணா, அது அரை கிலோ போயிட்டு போயிட்டு.
சரி ஃப்ரெண்ட்ஸ், பொரி வாங்கியாச்சு. நீங்கள் கிளம்பலாம். சந்தை செலவும் பண்ணிட்டு அளவாக தான் வாங்குங்க, ரொம்ப அதிகமாக இல்லைங்க. ஐம்பதுங்களா? சரி, பொரி வாங்கிட்டுங்க.
ஒரு பொரி ஒரு பக்கம் போடுங்க. ஒரு பக்கம் கடலக்கொட்டை இருபது, கடலை இருபது.
கால் கிலோ கால் கிலோ.
அப்புறம் போய் கீரை எடுத்துகிட்டு கிளம்பலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட் அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.